என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் என்னுடைய ஸ்ட்ராட்டஜி சார், நீங்கள் எந்த குரூப்பில் சேர்ந்தா எனக்கு கரெக்டாக இருக்கும்? சில்வரில் கரெக்டாக இருக்குமா, கோல்டில் கரெக்டாக இருக்குமா, இல்லை டைமண்டில் கரெக்டாக இருக்குமா? நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு சில்வர் என்றால் பேசிக்கான ஒரு கான்செப்ட். உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டே என்னன்னு தெரியலையா, அதுக்காக மட்டும் சில்வர் எடுத்துக்கங்க. ஓகே, நீங்கள் கோல்டுக்குள்ள வந்துட்டீங்கன்னா என்னுடைய மீடியம் ஸ்ட்ராட்டஜி, என்னுடைய டெய்லிக்கான இன்கம்க்கான ஸ்ட்ராட்டஜி நான் கொடுக்க போறேன். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரி, நீங்க ஆப்ஷன் ட்ரேடிங் யூஸ் பண்ணாலும் சரி, லெர்னிங்காக மட்டும் எடுத்துக்கணும். இது எந்த விஷயத்திலையும் பயன்படுத்தக்கூடாது. அட்லீஸ்ட் 3 months நீங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் கோல்டுனுடைய இது பொறுத்தவரையும், மெம்பர்ஷிப் பொறுத்தவரையும் உங்களுக்கு ஹையஸ்டான இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அது. என்னுடைய ஹையஸ்ட் ஸ்ட்ராட்டஜி நான் கொடுக்க போறேன். அதுல வெயிட் பண்ணுங்க, நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அர்ஜென்ட் பண்ணாதீங்க. இப்போ ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுல அப்டேட் ஆயிட்டே இருக்கும். டெய்லி டெய்லி ஒரு ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டே இருப்பேன். ஒரு வாட்டி கொடுத்துட்டு விட மாட்டேன். டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். டெய்லி ஒரு வீடியோஸ் போடுவேன். இல்லை வீக்லி 1 டைம் இல்லை 2 டைம்ஸ் அதில் என்னோட ஸ்ட்ராட்டஜி ஷேர் பண்ணிட்டே இருப்பேன். ஜாயின் பண்ணிக்கோங்க. LIVE TRADING கூடிய விரைவில் வருவேன். எந்த டேட்லன்னு சொல்ல முடியாதனால நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்றேன். LIVE TRADING ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் LIVE TRADING ஆஃப்டர்நூன் டைம் மட்டும் நான் வரதுக்கான நான் ட்ரை பண்றேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ்.